பல்வேறு சங்கங்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் புதிய சகாப்தம் அரிமா சங்கம். 5 வருடங்களுக்கு முன்பு புதுப்பாக்கத்தில் புதிய சகாப்தம் அரிமா சங்கம் துவங்கப்பட்டது. இச்சங்கத்தின் சார்பில் 54 வாரம் தொடர்ந்து 100 நபர்களுக்கு அருஞ்சுவை அன்னதானம் வழங்குவதற்கான திட்டங்கள் துவங்கப்பட்டன. அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் மரக்கன்றுகள் நடும் நிகழ்வு, புற்றுநோய்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி, இலவச பொது மருத்துவ முகாம்கள் துவங்குவதற்கான திட்டங்கள் செயல்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டன. மேலும் இந்நிகழ்ச்சியில் தலைவர் ரகுபதி, செயலாளர் கார்த்திகேயன், பொருளாளர் சடகோபால், இச்சங்கத்தின் இயக்குனர் வாசுதேவன் மற்றும் திலீப் குமார், ராமகிருஷ்ணன், மணிகண்டன், ரமேஷ் என்கிற ஞானி உள்ளிட்ட ஏராளமான சங்க நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியில் இயக்குனர் வாசுதேவன் நமது reporter seithi சேனலுக்கு எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் பேட்டி அளித்தார்.
தொடர்ந்து 5 ஆண்டுகளாக நம்முடைய கிராமத்திலே பொது சேவைகளை செய்து கொண்டு வருகின்றது. இந்த ஆண்டு 5வது ஆண்டு. ஒவ்வொரு ஆண்டும் புதிய தலைவர், புதிய செயலாளர், புதிய பொருளாளரை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு திட்டங்களை நிறைவேற்றி கொண்டு வருகின்றோம் நம்முடைய கிராமத்தில். அதன் அடிப்படையில் இந்த வருடம், அதாவது 25-26 புதிய தலைவராக திரு ரகுபதி அவர்கள் பொறுப்பேற்று முதல் திட்டமாக இந்த அன்னதான திட்டத்தை துவக்கியுள்ளோம். இந்த அன்னதான